அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் RK பேசுகிறேன். Ravikumar சோமுட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள். இன்றைக்கி ரொம்ப ஒரு சிறப்பான செய்திகளை பார்க்க போகிறோம். நேற்று ஒரு செய்தி போட்டிருந்தேங்க. அந்த செய்தியை பார்த்துட்டு யூடியூப் அது நான் தான் ஏதோ தற்கொலை முயற்சி பண்ண போகிறேன்னு நினச்சிட்டு எனக்கு வந்து உங்களுக்கு கவுன்சிலிங் வேணும், அதை வேணும் அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு வந்து மெசேஜ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கே கொஞ்சம் சிரிப்பு வந்துடுச்சு. சரி ஓகே, நேற்றைய கண்டென்ட்டை பற்றி சொல்கிறேன் நான். குறிப்பாக பெங்களூரில் நடந்த இன்சிடெண்ட்டு திருப்பி அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொன்னால் மறுபடியும் இன்றைக்கும் நான் பேசின டாப்பிக்கை வச்சு அவங்க அனலைஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்றைக்கி ஒரு வார்னிங் கொடுத்துருவாங்க. நேற்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு வார்னிங் கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன் நான். உங்களுக்கு கவுன்சிலிங் தேவை, நீங்கள் இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்காதீங்க அப்படின்னு எனக்கு பர்சனலாகவே யூடியூப்லேருந்து மெயில் பண்ணியிருந்தாங்க. சரி, இனியோ வாழ்க வளமுடன் நினச்சிட்டு சரி இன்றைக்கி நம்ம நிறைய சிறப்பான செய்திகள்லாம் பார்க்க போகிறோங்க. பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாழ்த்து செய்தி ஒன்று. வாழ்த்து செய்தி அப்படின்னா உலக சாம்பியன் ஆனார் குகேஷ். உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி சீனாவில் நடந்தது. சீனாவில் இறுதி சுற்றில் வந்து டிங் லிரனே அவர்களை வீழ்த்தி 18 வயசில் தனது சாம்பியன்ஷிப் பட்டத்தை வந்து வென்றிருக்கிறார். ஸோ இந்தியர்களான நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பெருமையும் கூட. ஸோ இந்த ஒரு பெருமையை பெரிய அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுகிற ஒரு பக்கம் இருந்தாலும் 18 வயசு ரொம்ப குறைந்த வயதில் அடுத்தடுத்த நம்ம சாம்பியன்ஷிப் உருவாக்கிட்டு இருக்கிறோம்ன்ற பெருமையோடு இந்த பதிவை நான் உள்ளே போக விரும்புகிறேன் நான். ஸோ வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். மொதல் பதிவே நம்ம ஒரு மிரட்டலான பதிவை கொடுத்துடலாம். ஏன்னா நீங்கள் வந்து இந்த பதிவை சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. எடுத்தோடனே அதிரடியாக களத்தில் இறங்கினா தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். கடந்த 2-3 நாட்களாக சீனா தைவானுடைய எல்லை பகுதியில் எப்போதுமே இல்லாத அளவுக்கான மிரட்டல்களையும் அத்துமீறல்களையும் ஏகப்பட்ட யூடிசிங் என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணியிருக்காங்க. தைவானை தொந்தரவு கொடுத்துருக்காங்க. போர் விமானங்கள் மேலே பறக்கிறது, போர் பயிற்சிகளை மேற்கொள்கிறது, போர் கப்பல்கள் அவங்க எல்லை பகுதிக்குள்ளே அனுப்புறது, இது மாதிரி சொல்லணும்னா துயரங்களை அனுபவித்த தைவான் வந்து இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. தைவானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருக்கட்டும், இல்லை தைவானுடைய மினிஸ்டர்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு கூட்ட அறிக்கையுமே வந்து கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாஃப்டாக ரிப்ளை கொடுக்க மாட்டோம் சீனாவுக்கு, போதும். இதுக்கப்புறமும் நாங்கள் சாஃப்டாக ரிப்ளை கொடுப்போம்னு எதிர்பார்த்தாங்கன்னா அது எங்களுடைய மடத்தனம். இனி எங்களுடைய பதிலடிகளை வந்து சீனா பார்க்க போகிறாங்க, போதும். எல்லா ஃபாரின் பாலிசியும் வந்து பெரிய அளவுக்கு அவங்க மிஞ்சிட்டாங்க. அதனால் அமெரிக்கா கிட்டையும் உதவி கேட்டிருக்காங்க. நிறைய ஃபாரின் பாலிசி ஃபுல்லாக ஃபெயிலர் ஆயிடுச்சு. யாரோட பேச்சையுமே வந்து சீனா கேட்கல அப்படின்னும் போது என்ன அளவுக்கு நாங்கள் இறங்கி பதிலடி கொடுத்தோம் அவங்க அடங்குவாங்களோ அதற்கான அனைத்து வேலைகளும் இறங்க போகிறோம் அப்படின்னு தைவான் வந்து மிகப்பெரிய ஒரு மிரட்டல் விடுத்திருக்காங்க. என்ன நடக்க போதோ தெரியல. சீனா ஒரு வேலை அப்படியே கட்ட கட்ட நடிங்க அந்த பக்கம் போகிறாங்களா, இல்லை மிரட்டலை எதிர்கொள்ள போகிறாங்களா அப்படின்ற இந்த செய்தியோட கடந்து சீரியஸாக சொல்லிகிட்டு இருக்கேன் பாஸ். நான் ரொம்ப சீரியஸாக சொல்லிகிட்டு இருக்கேன். அடுத்த இன்னொரு நியூஸும் பார்த்துடலாம். இதுவுமே ரொம்ப சீரியஸான செய்தி தான். காரணம் என்னவென்றால் நேட்டோனுடைய புதிய தலைவராக எஸ்டோனியானுடைய காஜா கலாஸ் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார் இல்லையா? அவங்க அடுத்தடுத்த அறிவிப்புகள் விட்டாங்க. இன்றைக்கி ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. உக்ரைன் வந்து நேட்டோக்குள்ளே இணையறதில் எந்த ஒரு மாற்று கருத்தையும் இது இர்ரிவர்சிபிள், அதாவது தடுக்க முடியாதான், யாராலையுமே வந்து தடுக்கவே முடியாதான் உக்ரைனை வந்து நேட்டோக்குள்ளே இணையிறது. ஐயா, இந்த டைலாக்கு கேட்டு கேட்டு 2022லேருந்து இதை சொல்லி சொல்லி சொல்லியே இன்னுமே அந்த போர் ஓஞ்ச பாடு இல்லை. சரி, நீங்களும் உக்ரைனை சேர்த்துக்கிட்டீங்களா அப்படின்னா அதுவும் சேர்த்தன பாடு இல்லை. போதும் பாஸ், இன்னும் ஒரு 3 வருஷம் அந்த யுத்தம் நடந்தாலும் இதே டைலாக்கை கேட்டு கேட்டு என் காது புளிச்சு போச்சு. தயவு செய்து இந்த டைலாக்கை இதுக்கப்புறம் சொல்லாதீங்க. இவரு டைலாக் கூட பரவாயில்ல, இந்த நேட்டோனுடைய தலைவர் மார்க் ரூட்டே இருக்கிறார்ல, அவர் ஒருபடி மேலே போயிட்டு, அதாவது ரஷ்யாவுடைய மிகப்பெரிய ஒரு திட்டமே ஐரோப்பாவை அடி அடின்னு அடித்து முழுமையாக தனது பகுதியை பிடிப்பாதான் அவனோட மிகப்பெரிய ஒரு திட்டமாக. அதை கண் கூட நம்ம 2 டைம் பார்த்துருக்கோமா. ஒன்று வந்து ஜார்ஜியாவை பிடிக்கும் போதும் சரி, 2008ம் சரி, 2014ம் சரி, அந்த திட்டத்தில் தான் அவங்க கிரீமியா பகுதியை இணைச்சது, ஜார்ஜியாவை சவுத் சொசைட்டி போன்ற பகுதியெல்லாம் இணைச்சது. அதுதான் காரணம். இந்த தடவை கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்து நாம் கொஞ்சம் ஏதோ உக்ரைனுக்குள்ளே ஹெல்ப் பண்ணோம், உக்ரைன் நம்மளை காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக நம்ம உக்ரைனுக்கு வந்து உக்ரைன் வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. யாருக்கு? ஐரோப்பாவுக்கு உள்ளே வராமல் தடுத்துட்டு இருக்காங்க. அதனால் நம்ம கொஞ்சம் ஏமாந்த விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஐரோப்பா காலி. ஒட்டுமொத்தமாக ஐரோப்பா ஃபுல்லாக ஃப்ரான்ஸ்லேருந்து இந்த ஏரியாவில் இந்த ஏரியா வரைக்கும் எல்லாம் எண்ணுது. அதுவும் வந்து கை காட்டுற தென்னை மரம் இருக்குது பாரு, அதுவும் வந்து கை காட்டுற ஏரி கரை இருக்குது பாரு, அது வரைக்கும் ஃபுல்லாக ரஷ்யா பண்ணியிருப்பாங்கன்னாராம். நல்ல வேலை தடுத்து வச்சுருக்கிறாங்க. அதனால் நாம் என்ன பண்ணலாம், நேட்டோவில் மேற்கொண்டு இன்னும் ஒரு 2% ஜிடிபியை வந்து சேர்த்தி நம்ம ஐரோப்பாவை காப்பாற்றுவது சால சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 2 டைலாக்கை கேட்டு கேட்டு சொல்லும்போது ரொம்ப நல்லா எல்லாருமே ரொம்ப சீரியஸாக கேட்குறாங்கன்னு சொல்லுவாங்களா, இல்லை நல்ல விவரம் தெரிஞ்ச நபர்கள்லாம் இது ஒரு விளையாட்டு செய்தியாக கூட இல்லை, ஒரு சிரிப்பு செய்தியாக கூட ஓரமாக கூட கண்டுக்க மாட்டாங்க இந்த மாதிரி செய்தியெல்லாம். ஐயோ ஐரோப்பாவை பிடிக்க போகிறாங்க, உக்ரைனை சேர்த்த போகிறாங்கன்னு சொல்லிட்டு பாஸ் வேற ஏதாவது பேசுங்கன்ற ஒரு ரெக்வஸ்டோட அடுத்த பதிவு கிடையாது. ஏன்னா டெய்லியும் சொல்கிறாங்க, டெய்லின்றதை விட மாசான இந்த ஒரு டைலாக்கை சொல்கிறாங்க. அந்த நியூஸை வந்து பெரிய அளவுக்கு ஃப்ளாஷ் நியூஸாக போட்டு தள்ளுறாங்க அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் எல்லாமே வந்து. அது எத்தனை பேர் அதை சீரியஸாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னு தெரியல. பட் தலைவர் பதவிக்குன்னு வரும்போது இந்த மாதிரி அர்த்தமற்ற கருத்துக்களை வந்து தான் சொல்லி தான் ஆகணும் போல். இல்லை, அது அர்த்தமற்ற கருத்துக்களை சொல்லி மொத்த மீடியா தன் பக்கம் இருக்குன்றது தனது அறிவுஜீவியை காட்டணும்னு நினைக்கிறாங்க. சரி, ஓகே. அடுத்த ஒரு இது வந்து பதற்றப்படக்கூடிய செய்தி. ஏற்கனவே ஆப்பிரிக்காவில் மர்மமான ஒரு நோய் ஒன்று பரவிட்டுருக்கு, அதை கண்டுபிடிக்க முடியல. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்லாம் போயிட்டு அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்ற ஒரு தகவல். இரண்டாவது தகவல், ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய குயின்லாண்டில் பெரிய அந்த வைரஸ், பாதுகாக்கப்பட்ட வைரஸ்லேருந்து திடீர்னு யாரோ திருடிட்டு போயிட்டாங்க, அது எங்கே போய் பரவ போதோன்ற ஒரு இரண்டாவது பதற்றம். மூன்றாவது பதற்றம் வந்து சமீப காலமாக வைரஸ் எல்லாமே வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். என்ன டிஃபிகல்ட் அப்படின்னா, இப்போ மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய வைரஸ்லேயும் விலங்குகளுக்கு பாதிக்கப்படுகிற வைரஸ்லேயும் வந்து மிரர் இமேஜாக இருக்காம். இந்த டிஎன்ஏ இது எல்லாமே வந்து ஒத்து போதாம். இதற்கு முன்பெல்லாம் வந்து நம்மளுக்கும் அவங்களும் விலங்குகளுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வைரஸ் வித்தியாசம் இருக்குமா. இப்போ ஏன் இது வந்து கவலைப்படுறாங்க அப்படின்னா, விலங்குகளை பாதிக்கின்ற அதே வைரஸ் மனிதர்களை வந்து தாக்கும்போது மனிதர்கள் வந்து தாங்க மாட்டாங்க. விலங்குகளை விட மனிதர்கள் வந்து ரொம்ப சாஃப்ட் நேச்சர் படித்தவங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வைரஸ் பாதிச்சுன்னா மனிதர்கள் சீக்கிரம், மனித இனம் சீக்கிரம் போயிடும். ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஒரு 2 ஆடு எங்கேயோ பல கிலோமீட்டர் தொலைவில் டம்மு டம்முன்னு மலை முச்சியில் இப்போ இப்படி மோதிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆனால் அந்த சத்தம் வந்து இங்கே கேட்கும். அந்த அளவுக்கு அந்த தலையெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு மாடு மீதி எல்லாத்தோட அந்த தோல் மீதி எல்லாமே. ஆனால் நம்ம அப்படி இல்லை, தலை அப்படி இல்லை, லைட்டாக அப்படி கீழே விட்டாலும் டொங்குன்னு உடங்கிடும். ஆடு வந்து மோதுற அளவுக்கு நம்மளுடைய தலை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படின்னா கிடையாது. நார்மலாகவே மிருகங்கள் வந்து ஸ்ட்ராங்காக, அதையே ரொம்ப சீக்கிரம் வீழ்த்தக்கூடிய வைரஸ், அதே மாதிரியான வைரஸ் மிரர் வைரஸ் வந்து மனிதர்களையும் தாக்க ஆரம்பித்திருப்பது என்பது ரொம்ப அழிவின் உச்சமாக தோன்றுகிறது என்று சயின்டிஸ்டெல்லாம் நேற்று ஒரு பகீர் தகவலை கொடுத்துருக்காங்க. மிரர் வைரஸ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பெரிய ஒரு காலகட்டத்துக்குள்ளே போக போகிறோம் அப்படின்னு ஒரு பதற்றமான செய்தியை சொல்லியிருக்காங்க. அந்த பதற்றத்தை அப்படியே கொஞ்சம் ஓரம் தள்ளிட்டு நம்ம அடுத்த ஒரு மிக முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னா, யூகே வந்து இங்கிலாந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பில், அதாவது பிரிக்ஸிலிருந்து வெளியேறினாங்க. இல்லை ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டு மீதி எல்லாத்துலேருந்து வெளியேறினாங்க. அந்த வெளியேறின மிக முக்கிய பங்கு யாருன்னா போரிஸ் ஜான்சன் அவர்கள் இதை முன்னெடுத்து மிகப்பெரிய அளவுக்கு கன்சர்வேட்டிவ் பார்ட்டியெல்லாம் பயங்கரமாக அதான் பிரதானமாக முன்னெடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ லேபர் பார்ட்டி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் பிரிக்ஸ் கூட்டமைப்பு மூலயமா இணைந்து விடலாமா அப்படின்ற ஒரு எண்ணம். பிரிக்ஸ் கூட்டமைப்பில் ஒரு சில ஓட்டெடுப்புலாம் நிகழ்த்தியிருக்காங்க. அந்த ஓட்டெடுப்பில் 68% பக்கம் இணைச்சிக்கலாம், யூகே வந்து ஐரோப்பாவோட இணைச்சிடலாம், free movement, free citizen வந்து எந்த ஒரு விசா ப்ராசஸ் இல்லாமல் போகிறது வருது, ட்ரேடு மீதி எல்லாம் பண்ணுற மாதிரி. ஃபுட் அண்ட் ப்ரொடக்ஷன் சேஃப்டியில் 52%, மீதி ஐரோப்பாவுடைய கோர்ட்டும் அவங்க கோர்ட்டு வேணால் தனித்தனியாக இருக்கட்டும்ன்ற மாதிரியும், அது இல்லாமல் இங்கே யூகே மக்கள்கிட்டையும் ஐரோப்பா மக்கள்கிட்ட தனித்தனி முறையில் கேட்கப்பட்டதில் நிறைய மக்கள் லேபர் 2024 81%, 86% நிறைய மேஜர் ஆஃப் the மக்கள் வந்து மறுபடியும் ஐரோப்பா வந்து சேர்த்திக்கலாம், ஐரோப்பாவுக்குள்ளார யூகேவை சேர்த்தணும், குறிப்பாக ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டில் உள்ள ஈஸியாக சேர்த்திடலாம் அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. ஆக்சுவலாக பிரிக்ஸ் அக்ரிமெண்ட்லேருந்து ஏன் இவங்க வெளியே வந்தாங்க அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு வல்லரசு நாடாக இருக்கிற ஒரு நாடு உள்ளே போயிட்டு கூட்டத்தோட கூட்டமாக இணைந்ததுனால நம்ம வல்லரசோட தனித்தன்மையை நம்ம இழந்துட்டோம், நம்ம நாட்டோட பெருமையை இழந்துட்டோம். நிறைய நாடுகளுக்கு வந்து டொனேஷன் அது இது கொடுத்தே நம்ம ஒன்றும் இல்லாமல் போயிட்டோம், கூட்டத்தோட கூட்டமாக போனதுனால நம்ம நாடு வந்து கண்டுக்கலை அப்படின்ற ஒரு யூகேவுக்கு பதற்றம் வந்துருச்சு. நிறைய பிரச்சனையும் வந்தது இடையில. அதில் பொருளாதார இழப்புகளையும் நம்ம நிறைய சந்திக்க வேண்டியது இருக்குன்னா அதிலிருந்து வெளியே வந்தாங்க, ஐரோப்பா கூட்டமைப்பிலிருந்து வெளியே வந்தாங்க. பட் இப்போ மறுபடியும் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் என்ன பிரச்சனை வருதுன்னா, ஐரோப்பாவுக்கு வந்து நெருக்கடி வருது.
நெருக்கடி அப்படின்னா அவர் என்ன மாதிரி மனுஷன் நம்மளால் கெஸ் பண்ணவே முடியாது. அவர் ஒரு விசித்திரமான மனிதர். ஏன்னா எலெக்ஷன் முன்னாடியும் இப்போ பேசுறது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிற மாதிரிங்க. இப்போ ஏன்னா அவர் முன்னாடி இஸ்ரேலை பயங்கரமாக புகழ்ந்தார், பயங்கரமாக செஞ்சார். உங்களுக்கு இஸ்ரேலுக்கான சப்போர்ட்டையும் நெதன்யாகு அவர்களையும் நம்புறீங்களா அப்படின்னா நான் யாரையும் நம்பணும்னு அவசியம் கிடையாது, நான் நம்பவும் மாட்டேன், அதுவும் நெதன்யாகுலாம் சுத்தமாக நம்ப மாட்டேன் அப்படின்னாரு. இதே எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த டைலாக் சொன்னார்னா சொல்ல மாட்டார். அதனால இப்போ வந்து அவர் என்ன பேசுவார்னு யாருக்குமே தெரியாது. திடீர்னு ஐரோப்பா வருவார், ஐரோப்பாவை கரிச்சு கொட்டிடுவார். அதனால எல்லாரும் ஒன்றிணைந்து கொஞ்சம் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் திடீர்னு நேட்டோவோட கூட்டிகிட்டு அவர் பாட்டு கிளம்பிட்டாருன்னா நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் எப்படியாவது யூகேவும் உள்ளே கொண்டு வந்து சேர்த்திடலான்ற அடிப்படையில் கொஞ்சம் பிளான் பண்ணுறாங்க. லேபர் பார்ட்டியும் கொஞ்சம் லைட்டாக முயற்சி பண்ணுறாங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ அடுத்த கட்ட நகர்வுகள் அங்கே நகர்ந்து கொண்டிருக்கிறது, அதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்ன, கனடாவுக்கு அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் அதே தான். தொடர்ந்து கனடா வந்து டீசிங் பண்ணுறது, 25% வரி விதிப்புன்னு சொல்கிறது, அப்புறம் எங்களோட 51வது மாநிலமாக கனடா இணைத்து விட்டது, கனடாவுடைய கவர்னராக வரவேற்கிறேன் அப்படின்னு ஜஸ்டின் ட்ரூடோவை சொல்கிறது, இந்த மாதிரியான வசனங்களாக சொன்னோடனே கனடாவில் இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கப்புறமும் நம்ம பொறுமையெல்லாம் இருக்கணும்னு கிடையாது, யாருக்கும் நம்ம அடிமைகள்லாம் கிடையாது, நம்ம கிட்டேருந்து மெயினாக கேஸ் வாங்கிட்டு இருக்கிற அவங்களுக்கு என்ன நம்ம மரியாதை, கேஸுக்கு நீங்கள் ஃபுல்லாக பர்சன்டேஜ் போடுங்க, அப்படி இல்லைன்னா சப்ளிமெண்ட்டை நிறுத்துங்க, அவங்களும் நம்மளை நம்பி இருக்காங்கன்றதை ட்ரம்ப்பு உணர வைங்க அப்படின்னு ஏற்று பேசியிருக்கிறாங்க. ஸோ ஒரு கலகலப்பை கிளப்பியிருக்கிறாரு, பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நிகழ்வு நடக்கிறது என்று. அடுத்து உக்ரைன் தரப்பில் ரொம்ப பெருமையாக பேசியிருக்காங்க. வடகொரியா வீரர்களை வந்து வாழ்க்கையில் ஏன்டா ரஷ்யா வீரர்களை கூட வந்து சண்டை போட்டுன்ற ஒரு வருத்தத்தையும் வேதனையும் வலியையும் துயரத்தையும் துக்கத்தையும் துன்பத்தையும் வந்து கொடுத்துருக்காங்களாம். அந்த அளவுக்கு ஏன் கொடுத்துருக்காங்கன்னா, அடிக்கிற அடியில் துண்டக்கான துணியக்கான ஓடி போய் ஒளிஞ்சா கூட விடாமல் அடி அடின்னு அடிச்சுட்டே இருக்கிறாங்களாம் உக்ரைன் தரப்பில். அதனால் 12,000 வீரர்களோட வலியும் வேதனையும் புரிந்திருப்பாங்க. இதுக்கப்புறம் யாரும் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நார்த்து கொரியா கிட்டத்தட்ட டோட்டல் ஃபெயிலர்ன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இவங்க தான்ப்பா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வடகொரியா வீரர்கள் வந்து விட்டார்கள், உலக நாடுகளே தலையிடுங்கள், அமெரிக்கா தலையிடுங்கள், ஐரோப்பா தலையிடுங்கள். உடனே தென்கொரியா வேற பயங்கரமாக வசனம் பேசி, கவலைப்படாத நண்பா, நான் என்னுடைய வீரர்களையும் ஆயுதங்களையும் கொடுக்குறேன்னு சொல்ல, இவங்களும் ஓடி போய் அவங்க கேட்க, ஏப்பா நான் ஒரு பேச்சுக்கு சொன்னால் நீ வந்து கேட்கவே போப்பான்னு அவங்க சொல்ல, இவங்க வெறுங்கையோட போக, கடைசியில் அங்கே அதிபரே அங்கே கைது செய்ய வேண்டிய சூழ்நிலை அங்கே வர, அந்த மாதிரியான பிரச்சனைகள் ஓடி இருக்கும்போது இப்போ வடகொரியா வீரர்கள் அடி வாங்கி கொண்டிருக்கிறார்கள், அண்ணன் கொடுத்த அடியில் வாங்கி கொண்டிருக்கிறார்கள் உக்ரைன் மீடியா வந்து பெரிய அளவுக்கு ரொம்ப பெருமையாக வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அடுத்து நம்ம இங்கே சிரியா கிட்ட போயிடலாங்க. சிரியா அப்படின்னும் போது அந்த குறிப்பிட்ட ஒரு சிறைச்சாலை, டமாஸ்கஸில் இருக்கக்கூடிய சேதத் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த சிறைச்சாலையில் நிறைய மக்களை வந்து ஒவ்வொருத்தராக மீட்டுட்டு இருக்காங்க. அதில் அமெரிக்காவுடைய பிரஜை ஒருத்தரை வந்து மீட்டிருக்காங்க. அவர் வந்து சும்மா எல்லை கிராஸ் பண்ண டமாஸ்கஸில் வந்து இதை செலிப்ரேஷனுக்காக வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பட் அமெரிக்காவில் இப்போ தான் நோட் பண்ணியிருக்காங்க, எங்கள் பிரஜையாக நாங்கள் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவோட பிரஜையை ஒருத்தரை ரொம்ப சித்திரவதைக்குள்ளாக்கப்படுகிற இந்த ஒரு பதிவு வந்து மிகப்பெரிய வைரலாக இருக்கிறது. ஸோ எத்தனை மாதம் சிறை தண்டனை கொடுத்தாங்க, எப்படி அவர் சிறைக்குள்ளே வந்தார்னு அவரும் தெரியல. ஒரு மாதிரி பாதிக்கப்பட்ட ஒரு மாதிரி இருக்கிறாரு அந்த சிறை தண்டனை அனுபவிச்சதுனால. இனி அமெரிக்கா நாங்கள் கன்சிடர் பண்ணுற மாதிரி வந்து சொல்ல வராங்க. சரி, மிக முக்கியமான பதிவு எதுக்காக நான் இதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, அமெரிக்கா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நிலைமைக்கு சிரியாவை தன் பக்கம் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அது இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்லலாம். ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் போய் இறங்கிட்டார், துருக்கியில் போய் இறங்கிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு பெருசாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறார். ஏன்னா டயரு ஜோராக இருக்கட்டும், ரெக்கா அப்படின்ற ஒரு பகுதி இந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லை, ரெக்கான்ற பகுதி என்னதான் அவங்க எஸ்டிஎஃப் கைக்குள்ளே போனாலும், அதாவது குர்தீஸ் அந்த கைக்குள்ளே போனாலுமே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஏற்றுக்கலை, எஸ்டிஎஃப்னுடைய ஃபோர்ஸை வந்து ஏற்றுக்கல. அதனால் அவங்க வாகனங்கள் மீது கல்லடிக்க ஆரம்பித்த உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு, இது பொதுமக்கள் மீது துப்பாக்கி சூடாக நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வீடியோ பதிவு கூட பார்க்குறீங்க. அதனால் கொஞ்சம் பதற்றமான ஒரு சூழ்நிலை. டயர்சோர் பகுதியிலையும் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. மேலே வந்து மேம்ஜி அப்படின்ற ஒரு பகுதி 2 நாள் இவங்க கைக்கு வருது, 2 நாள் அவங்க கைக்கு போகுது. இப்போ ஒரு 3 நாள் வந்து கொஞ்சம் அக்ரிமெண்ட் கொண்டு வந்திருக்காங்க, சீஸ்பேர் அக்ரிமெண்ட்டு கொண்டு வந்திருக்காங்க துருக்கி பேக்கட் ஃபோர்ஸுக்கும் அவங்களுக்கும். அதனால் குறிப்பாக ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் துருக்கியில் போய் கால் வச்சிருக்கிறாங்க. அவங்க சார்பாக, யார், குர்தி சார்பாக, குர்திஸுக்கான தனி நாடுக்கான கொடுப்பதற்கான பேச்சுவார்த்தை மீதி எல்லாமே செயல்படுமான்னு பார்க்கலாம். பட் ஆனால் அவங்கள ஒடுக்குவதற்காக தான் துருக்கி இந்த பிரதானமாக இந்த சித்து வேலைகளை செஞ்சாங்க. அப்படி இருக்கும்போது இது ஏற்றுக்குவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு உங்கள் மூளைக்குள்ள கொய்யின்னு ஏதாவது ஒரு சத்தம் மாதிரி வந்துச்சுன்னு வச்சோங்களேன், அந்த கேள்விக்கான விடைகளை அளிக்க வேண்டியது சால சிறந்தது. அதாவது நேட்டோவுக்குள்ளார ஸ்வீடன் வந்து இணையவே இணையாது, எந்த காலத்தில் இணையாது. இது வந்து துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் பேசினது. இறுதியாக அவர் ஒன்றே ஒன்று சொன்னார். அதாவது ஒரு கொஞ்சம் தன்னுடைய எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனில் இந்த பெருசாக அந்த டைலாக்லாம் சொல்லுவாங்கள்ல, நான் இறந்ததுக்கப்புறம் என்னை தாண்டி அந்த பக்கம் போய் தான் அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த டைலாக் வரைக்குமே பேசினார். அந்த டைலாக்கை பேசிட்ட மனுஷன் அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு எனக்கு எந்த ஆட்சேபனும் இல்லை, ஸ்வீடன் வந்து நேட்டோக்குள்ளே இணைஞ்சிக்கலாம்னு சொல்லிட்டார். என்னப்பா இவ்வளோ மனுஷன் வந்து அந்தர்பல்ட்டி ஆறுமுகம் இந்த அளவுக்கு சீக்கிரம் மாறினாரு அப்படின்னா, அமெரிக்கா ஒரே ஒரு ஆஃபர் தான் கொடுத்தாங்க. வா, இந்த கையில் F-16 போர் விமானத்தை வாங்கிட்டு அந்த கையில் சைன் பண்ணிட்டு போயிட்டே இரு அப்படின்னு சொன்ன உடனே தான் இவங்க ரொம்ப காலமாக அமெரிக்கா கிட்ட போர் விமானத்தை கேட்டே இருக்கிறாங்க. அதனால் இது என்ன பண்ணிட்டாங்க, ஓகே பண்ணிட்டாங்க. அடுத்தது மேலே பின்லாந்துக்கு அதே டைலாக் தான் சொன்னாங்க. அப்பயும் F-16 போர் விமானத்தை அப்படியே முன்னாடி இப்படி இப்படி காட்டிட்டு வந்து அதுக்கப்புறம் கையெழுத்து வாங்கிக்கிட்டாங்க.
அதுக்கப்புறம் கொடுத்தாங்களான்னா இன்ன வரைக்கும் கொடுக்கல. இப்போ மறுபடியும் இங்கே ஓடி வந்து ஒரு ஆஃபர் கொடுப்பாங்க, என்ன வேணுமா அப்படின்னு அந்த புகைப்படத்தை எடுத்து காட்டுவாங்க. இப்போ மேப்பை இது ஃபோட்டோ பிரிண்ட் அவுட் வேணுமா பாராடே சுற்றி பார், ரைட்டு போடு கையெழுத்து, அவங்க கொஞ்சம் தனி நாடு கோரிக்கை கொடு, ஏதாவது ஒன்று பண்ணு, அமைதியை கொண்டு வா அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக பிளிங்கன் அவர்கள் அங்கே போய் இறங்கியிருக்கிறார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இருந்தாலும் ஒரு சில நேரத்தில் துருக்கி வந்து தனது ஸ்ட்ராங்கான நிலைப்பாடு, அதாவது நம்ம பேச்சுக்கு சொல்லலாம், பட் துருக்கி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான நிலைப்பாடில் இருக்காங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் குர்தீஸுக்கு தனி நாடுக்கான கோரிக்கைகளை ஏற்றுக்கிறாங்களா என்ன அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம். அதே சமயத்தில் சிரியாவோட எல்லை பகுதியில் இஸ்ரேலும் பெரிய அளவுக்கு முன்னேறிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இந்த வரைபடத்தில் நீல கலர் பார்க்குறீங்களா, கோல்டன் ஹைட்ஸை தாண்டி டமாஸ்கஸ் பக்கம் வரைக்குமே போயிட்டு இருக்காங்க. டமாஸ்கஸ் பக்கத்தில் மேலே ட்ரூசா என்ன மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, ட்ரூசா கம்யூனிட்டிஸ் அந்த எல்லை பகுதியில். அந்த ட்ரூசா கம்யூனிட்டி பெரிய அளவுக்கு ஃபுல்லாக கேதர் பண்ணி நம்ம சிரியான்ற மாதிரி இஸ்ரேலுக்கு கீழே போயிடலாம், சிரியாவுக்கு கீழே போகிறத விட நம்ம இஸ்ரேலுக்கு கீழே போயிட்டு நம்ம மக்களோட வாழ்க்கையை மேம்படுன்ற மாதிரிலாம் அந்த பேச்சுவார்த்தை, அதுதான் அந்த வீடியோ பதிவு தான் அது. அவங்களும் ஒருமித்த முடிவு எடுத்திருக்காங்க, under the Israel government is better seeking future அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பெரிய அளவுக்கு போட்டிருக்காங்க. அதே சமயத்தில் ஜொலானி அவர்களும் வந்து ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் கேட்கறதுல முரண்பாடு இல்லாமல் பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் சுமூகமாக ஒத்துக்குவாங்க. ஏன்னா இஸ்ரேலும் ஒரு வார்த்தை கேட்குவாங்க, கோலனைஸ் தாண்டி நாங்கள் எங்களுடைய பாதுகாப்புக்காக எங்கள் எல்லை பகுதியை நீங்கள் தவறுன்னு சொன்னீங்க அப்படின்னா அப்போ துருக்கி சிரியாவுடைய பெரும் பகுதியை பிடிச்சி வச்சுக்கிறாங்க. அந்த பெரும் பகுதி குர்தீசின மக்கள் தாக்கல் நடத்துகிறாங்கன்னு தானே பிடிச்சி வச்சுருக்காங்க, அதுக்கு முதல்ல விடுவிக்க சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அந்த இடத்துல துருக்கி பதில் சொல்லாமல் போயிடும். அதனால் பெரிய அளவுக்கான பேச்சுவார்த்தை மாறி மாறி போயிட்டுருக்கு. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்டர்நேஷ்னல் ரெகக்னைசேஷன் கிடைக்கணும்னா ஜுலானி அவர்கள் என்னை அனைத்தும் ஒத்துக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஐரோப்பா, அமெரிக்கா மற்றும் மற்ற நாட்டில் இருக்கக்கூடிய ரெஃப்யூஜிஸ்க்கெல்லாம் அழைப்பு விடுத்திருக்காங்க, வாங்க இங்கே வந்து நீங்கள் எங்களோட இணைந்து அந்த நாட்டோட வளர்ச்சிக்கு பெரும்பாடுபடுங்க, போதும், நீங்கள் அகதிகளாக வெளிநாட்டில் இருந்தது போதும், இங்கே வந்து நாட்டுக்காக உழைங்க, கமான் கமான் அப்படின்னு இருக்காங்க. பெரும்பாலான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் சிரியாவை நோக்கி அப்படின்ற ஒரு தகவலும் சொல்லிட்டு சிரியானுடைய ரெவல்யூட்டரியினுடைய லீடர் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டார். இங்கே வாருபா ஆர்வக்கோளாறு ஆறுமுகங்களே, ஆர்வக்கோளாறு ஆறுமுகம்னா யார் தெரியுமா? இந்த வெற்றியை வந்து இந்த ரெண்டு சும்மாவில் ரெண்டு பக்கம் நின்று நம்ம ஊர் வில்லனுங்க மாதிரி இப்படி கட்டையை இப்படி சுற்றிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி ரெண்டு பக்கம் ஃபயரிங் டமா டமான்னு சுற்றிட்டு சுற்றிட்டு எல்லா ஏரியாலும் போகிறதான் டெய்லியும் வேலை அவங்களுக்கு. இன்றைக்கி ஜொலானி அவர்களே சொல்லிட்டார், தேவையில்லாமல் புல்லட்டை ஃபயர் பண்ணிவிட்டு வண்டிக்குள்ளே வெளியில் நின்று எட்டி பார்த்துக்கிட்டு சுட்டுட்டு போகிறதெல்லாம் நிறுத்துங்க, இதோ நிறுத்துங்க, உங்கள் ஜாயை வந்து வேற அளவுக்கு ரெண்டு ஆட்டம் குத்தாட்டம் போடு, ரெண்டு டான்ஸை போடு, ஆனால் இப்படி சைடில் நின்று சுட்டுட்டு போகிற வேலையெல்லாம் வச்சுக்காதுன்னு வெளிப்படையாக தனது அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இதை நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லியிருக்கோம். இந்த போர் ஆரம்பித்த காலத்திலிருந்து இந்த ஈராக் எல்லை பகுதியில் ரெண்டு பேரும் சுட்டுட்டு வர்றது, இந்த பக்கம் உள்ள பேர் வந்து சுட்டுட்டு போகிறது, இதெல்லாம் என்ன ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா எதுக்கிறதுக்கு அங்கே ஆள் இல்லை.
ஆசாத் ரீஜியனுடைய வீரர்கள் எல்லாமே சரண்டர் ஆகிட்டு அவங்க பாட்டுக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்கிற யூனிஃபார்ம்லாம் கழட்டி போட்டு கிளம்பி ஓடுறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, சைடில் சும்மா ஒரு ரெண்டு பக்கம் நின்று இந்த குண்டு சுட்ட குண்டு வேஸ்ட் பண்ண தான் அதிகம். பட பட படன்னு சுட்டுட்டு போகிறது குண்டு தான் வேஸ்ட். அதனால் அதையும் வேஸ்ட் பண்ணாதீங்க, எதுக்கு வேஸ்ட் பண்ணுறீங்க, மக்கள் பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை பேசிடலாம். மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்குறாங்க ஐரோப்பா நாடுகளுக்கு. இங்கே பாருங்கள், ஒரு நேட்டோனுடைய படைகள் உள்ளே போயிட்டு அமைதி ஏற்படுத்தணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் ஐரோப்பா படைகளே ஒன்று உருவாக்கி உக்ரைனுடைய எல்லை பகுதியில் அமைதி படையாக ஒன்று உருவாக்கி நீங்கள் நிறுத்திக்கோங்க. சும்மா சும்மாலாம் அங்கே வம்புக்கு இழுக்காதீங்க. அமைதி ஏற்படுத்துறதுக்கு ஐரோப்பாவுக்கு தான் ரொம்ப முக்கியம், எங்களுக்கெல்லாம் முக்கியமே கிடையாது. அமைதி ஏற்படுத்துகிற வழியை பாருங்கள் போங்க அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் வந்து ஃபைனலாக பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்கள்ட்ட சொல்லியிருக்கிறார். அந்த அறிவுரையின் பேரில் தான் வந்து போலந்துக்கிட்ட போயிருக்கிறார். அதையும் நம்ம இந்த இடத்துல வந்து உறுதிப்படுத்த விரும்புகிறேன். அடுத்து நம்ம ஈரானுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு சொல்ல முடியும். அதாவது ஈரான் வந்து டர்போ ப்ரூ பிளான் சிம்ரோக்கை வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. முழுக்க முழுக்க அவங்க நாட்டில் தயாரிக்கப்பட்டது. அதாவது பல தடைகள், பல பொருளாதார தடைகள். இப்போ இந்தியா வந்து மேக் இன் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கெல்லாம் தடைகள் கிடையாது. ஆனால் ஈரான் வந்து பல தடைகளை அனுபவிச்சிருக்காங்க. எல்லா தடைகளையும் மீறி நேற்று இந்த குறிப்பிட்ட விமானம் பர்ஷியா கல்ஃப் அந்த எண்டு வரைக்கும் போயிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வந்திருப்பது மிகப்பெரிய ஒரு சாதனையாக பார்க்குறாங்க ஈரான் தரப்புலேருந்து. ஸோ இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை நான் கவர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.